ஹாய், உங்களோட நேம்?
ஹாய். டிலக்ஸிகா.
ஓகே, இன்றைக்கி உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, சரியா? எத்தனாவது Birthday உங்களோட?
18.
18. ஓகே, உங்களோட இந்த 18வது பர்த்டேக்கு உங்களுக்காக யார் கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்க? யாராக இருக்கலாம்? கெஸ் பண்ணுங்க பாப்போம். சரி, உங்களுக்காக ஸ்பெஷலாக கன கிஃப்ட்டுகள் இருக்குது. எதிர்பார்க்காத கிஃப்ட்டுகளும் வந்திருக்குது. பட் யாராக இருக்கலாம்? ஃபாரின்லேருந்து வந்திருந்தால் யார் அனுப்பியிருப்பாங்க?
அம்மாவோட சைட் யாராவது?
அம்மாவோட சைடில் யார் இருக்காங்க?
தெரியல.
தெரியலையா? சரி, ஓகே, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம், சரியா? ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி ஃப்ளவர் பொக்கே வந்திருக்குது, வாங்கிக்கொள்ளுங்க.
Thank you.
Okay, உங்களுக்காக ரோஸ் ஃப்ளவர் பொக்கே வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. அடுத்தடுத்து பார்க்கும்போது நீங்கள் வேறு யாரை எதிர்பார்க்குறீங்க, யாராக இருக்கலாம்னு சொல்லி? யாராக இருக்கலாம்? சரி, வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தால் யாராக இருக்கும்? தெரியல. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் பார்ப்போம், சரியா? ஓகே, உங்களுக்காக விஷ் பண்ணி cake வந்திருக்குது. ஓகே, cake மட்டும் இல்லை, உங்களுக்காக cake உள்ளேயும் என்னொன்று வந்திருக்கு, சரியா? அந்த டொப்பர் அப்படியே மேலே பிடிச்சி தூக்குங்க. ஓகே, இதில் எவ்வளோ வந்திருக்கலாம்? பண்ணி தான் பார்க்கணும். ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்லுங்கள் பார்ப்போம், எவ்வளோவா இருக்கும்?
ஒரு 30.
30. அப்படியே அதோட கூட வந்திருக்குமா?
தெரியல.
சரி, ஓகே, உங்களுக்காக அதில் 30,000 ரூபாய் காசு வந்திருக்கு. இப்போ நீங்கள் சொன்னது சரி. பட் இப்போ உங்களுக்காக யார் அனுப்பியிருக்காங்கன்னு நீங்கள் தான் சொல்லணும். யாராக இருக்கும்? தெரியல. சரி, இப்போ நான் யார் அனுப்பியிருக்கேன்னு சொல்ல மாட்டேன், சரியா? அனுப்பினவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், உங்களை கண்டுபிடிச்சி நீங்கள் அவங்களுக்கு விஷ் பண்ணீங்கன்னா சரி, சரியா? நீங்கள் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க, நாங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறது இல்லை, சரியா? உங்களுக்கு இதெல்லாம் யார் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு நீங்களே கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கால் பண்ணி சொன்னால் சரின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேயா? சரி, இப்போ உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பினவங்க சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். Okay, welcome.